Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, சட்டமன்ற தேர்தலுக்காக ஒரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழக அரசியல் களம் அப்படின்றது விறுவிறுப்பு பரபரப்பு இதெல்லாம் கூட்டிக்கிட்டு இருக்கும்போது இப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் ஆணையம் இருக்கு இல்லையா? ஸோ மாநில மாநிலங்களவை எம்பிக்களுக்கான எலெக்ஷன் அப்படின்றது ஜூன் பத்தொன்பதாம் தேதி நடக்க போகுது அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறதுனால மாநிலங்களவை எம்பிக்களுக்கான போட்டி அப்படின்றதும் எல்லா கட்சியிலும் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு மக்களவை மாதிரி பார்த்தோம் அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறது இல்லாமல் எம்எல்ஏஸ் இருக்காங்க இல்லையா? ஸோ முப்பத்தி நாலு எம்எல்ஏஸ்க்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு எம்பி அப்படின்ற கணக்குல தேர்ந்தெடுக்கப்படுறதுனால உட்கட்சிக்குள்ளேயே பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி பேசி இந்த எம்பிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டுக்குவாங்க. பட் இருந்தாலுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதுல யாரை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு சொல்லி கட்சிக்கே தலைவலி ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா உட்கட்சி பூசல் உட்கட்சி போட்டி அப்படின்றது எக்கச்சக்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயே இந்த டைம் குறிப்பா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா dmk ல வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு எம்பி சீட் அப்படின்றது கைவசம் இருக்கு. ஏன்னா ஆல்ரெடியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எம் எம் அப்துல்லாவா இருந்தாலும் சரி, இல்ல அட்வொகேட் வில்சனா இருந்தாலும் சரி, அவங்களுக்கான எம்பி சப்போர்ட் அப்படின்றது இருக்கு இல்லையா, அவங்க மறுபடியும் எம்பி ஆகணும் அப்படின்றதுக்கான சப்போர்ட் உதயநிதி கிட்ட இருந்தே டைரக்டா இருக்கிறதுனால அவங்கள ரேஸ்ல இருந்து எடுக்க முடியாது. சோ மீதி இருக்கக்கூடிய ஒரு சீட் அப்படின்றத வந்துட்டு யாருக்கு தரது, வைகோக்கு தரதா இல்ல கமலஹாசனுக்கு தரதா அப்படின்றதான் இப்ப திமுகவுடைய மேலிடமான அறிவாலயம் இருக்கு இல்லையா, அதுக்கு ரொம்ப பெரிய தலைவலியா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு சொல்லலாம். சோ திமுக தலைமை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இப்ப விஜய் வேற அரசியல் அப்படின்றதுக்கெல்லாம் வந்திருக்காப்ல. சோ இருபத்தி ஆறுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜய்க்கு அகேன்ஸ்டா ஒரு நட்சத்திரம் வந்துட்டு நமக்கு எப்படி சொல்றது, tamilnadu ஃபுல்லா போய் பிரச்சாரம் பண்றது அப்படின்றதான் கரெக்டா இருக்கும். அதுவும் விஜய்க்கு எதிராக kamal haasan பேசுறது அப்படின்றது இன்னும் பர்ஃபெக்டா இருக்கும். ஏன்னா வந்துட்டு கோலிவுட்லயா இருந்தாலும் சரி, இல்ல வயசு படியா இருந்தாலும் சரி, விஜய்க்கு வந்துட்டு kamal haasan சீனியர் அப்படின்றதுனால கமலுக்கு எம்பி சீட் கொடுத்து நம்ம பக்கத்துலயே அரவணைச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிறைய யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு போடுறாங்க. But at the same time வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்க அரசியல் கணக்குக்காக வந்துட்டு இத்தனை வருஷமா கூட்டணியில நீடிச்ச எங்களை கைவிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு மதிமுக சைட்ல இருந்து ஒரு கொஸ்டின் அப்படின்றது எழுப்பப்படுது அப்படின்னு சொல்லலாம். சோ மதிமுக சைட்ல இருந்து என்ன கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நீங்க மக்களவை தேர்தல்லயே வந்துட்டு ஒரே ஒரு தொகுதி தான் தருவேன், மத்தத மாநிலங்களவையில பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதனால திருச்சி தொகுதியில பார்த்தோம் அப்படின்னா துரை vaiko நின்றிருந்தாப்ல. சோ இப்போ வந்துட்டு மாநிலங்களவையில திடுதிப்புன்னு நாங்க கமலஹாசனுக்கு தரலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றது வந்துட்டு சரியா படலை அப்படின்னு சொல்லிட்டு மதிமுக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டைரக்டாவே அறிவாலயத்துக்கிட்ட போட்டு உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பட் அறிவாலயம் சைடை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வைகோவா கமலா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த எலெக்ஷனுக்கு வரக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு நமக்கு கமல் தான் அதிகமா தேவைப்படுறாரு. சோ vaiko கூட்டணி விட்டு போனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அங்க சுத்தி இங்க சுத்தி திருப்பி நம்மள்ட்டே வந்துருவாரு. கமலை வந்துட்டு நம்ம ஆதரவு ஆதரவு கரம் அப்படின்றத கமலுக்கு நீட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசப்படுது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல இருந்து ஒரு ஆறு பேர் லாஸ்ட் டூ தௌசண்ட் நைன்டீன்ல எம்பிஸா செலக்ட் ஆனாங்க. தொமுச பேரவையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சண்முகம், அதை தாண்டி புதுக்கோட்டை எம் எம் அப்துல்லா, அது மட்டும் இல்லாம மதிமுகல இருந்து vaiko, அதிமுகல இருந்து சந்திரசேகர், அதிமுக கூட்டணி சார்பா அன்புமணி ராமதாஸ், இவங்க எல்லாம் செலக்ட் பண்ணப்பட்டிருந்தாங்க. ஸோ திமுகக்குள்ள வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்துட்டு எம் எம் அப்துல்லா, வில்சன் அவங்களுக்கான இடங்கள் அப்படின்றத வந்துட்டு உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அடுத்து வந்துட்டு நம்ம வைகோவா இல்ல கமலஹாசனா அப்படின்றது ஒரு நெருடலா போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படியே திரும்பி அப்ப அதிமுக சலசலப்பெல்லாம் இல்லையாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அங்க இதை விட ஒரு ஹைலைட் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது என்ன ஹைலைட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அங்க அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்கள் அப்படின்றவங்க வந்துட்டு இருக்காங்க. முப்பத்தி நாலு பேருக்கு ஒரு எம்பி அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டோம் அப்படின்னா அதுலயே அவங்களுக்கு இன்னும் ரெண்டு பேர் தேவை. பட் இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஓபிஎஸ் தரப்பு இருக்காங்க இல்லையா, ஓபிஎஸ், அதை தாண்டி வந்துட்டு வைத்தியலிங்கம், ஐயப்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இவங்க நாலு பேருமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா இபிஎஸ்க்கு சப்போர்ட் அப்படின்றது பண்ண மாட்டாங்க. அப்படின்றதுனால ஒரே ஒரு எம்பி கிடைக்கிற இடம் தான் அதிமுகக்கு இப்போதைக்கு உறுதியாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பாஜகவோட இந்த டைம் அதிமுக கூட்டணி வச்சிருக்கிறதுனால பாஜகவினுடைய எம்பி எம்எல்ஏக்கள் இருக்காங்க இல்லையா, பாஜகவுக்கு இப்ப நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஸோ அவங்க வேணா கூட்டணி தர்மத்துக்காக நம்ம அதிமுகவுக்கு ஒரு சப்போர்ட் அப்படின்றத பண்ணலாம். அப்படி சப்போர்ட் பண்ணாலும் கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு எம்எல்ஏ அப்படின்றது தேவை. ஏன்னா ரெண்டு எம்பிஸ் இருக்கணும் அப்படின்னா அறுபத்தி எட்டு எம்எல்ஏக்கள் தேவை அப்படின்ற சுச்சுவேஷன்ல அந்த நாலு பேரையும் சேர்த்தா கூட அதிமுக கிட்ட அறுபத்தி ஏழு எம்பி சீட் அப்படின்றதா இருக்கும். ஸோ ஓபிஎஸ் கிட்ட போய் இபிஎஸ் கேட்கறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது சுத்தமா கிடையாது. பாமக இருக்காங்க இல்லையா, பாமக கிட்ட போய் ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க அப்படின்னா இப்ப அன்புமணி ராமதாஸ் தான் சிட்டிங் எம்பியா இருக்கிறதுனால நாங்க வேணா ஆதரவு அப்படின்றத தரோம், பட் அந்த எம்பி சீட் இருக்கு இல்லையா, அந்த எம்பி சீட்டை நீங்க எங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கோரிக்கை, ஒரு கட்டளை, ஒரு நிபந்தனை அப்படின்ற மாதிரி எல்லாமே வைக்கப்படும். அப்படின்றதுனால என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கையை பசஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மட்டும் இல்லாம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் இன்னும் இந்த எம்எல்ஏ சப்போர்ட் அப்படின்றதே நம்ம யார்கிட்ட இருந்து வாங்குறது, ஒருவேளை பாஜக இருக்காங்க இல்லையா, பாஜக வச்சு ஓபிஎஸ் கிட்ட பேசி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாலும் கூட பாஜக சைட்ல இருந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தப்படுறாங்க, பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் எம்பி ஆவாங்க அப்படின்னா சொல்லுங்க, நாங்க வந்துட்டு நாலு பேர் ஓட்டு போடுறோம், பட் பாஜக இல்லாம அதிமுகவை சேர்ந்த உட்கட்சிக்காரங்களா இருந்தா நாங்க ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் டைரக்டாவே பாஜக கூட்டணி இருக்கு இல்லையா, சோ கூட்டணி தலைவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு அப்படின்ற நியூஸும் ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் இந்த ஓட்டுகள் இருக்கு இல்லையா, ஓட்டையே கணக்கு பண்ணி ரெண்டு எம்பி வர்றதுக்கான வாய்ப்புகளே கம்மியா தான்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கத்துல ஜெயக்குமார் இருக்கார் இல்லையா, ஜெயக்குமாரும் விஜயபாஸ்கரும் அந்த சீட்டு எனக்கு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ரேஸ்ல குதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேருமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எம்எல்ஏ எலெக்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ எம்எல்ஏ எலெக்ஷன்ல தோத்ததுனால இப்போதைக்கு முக்கியமான அரசியல் பதவிகள்ல இல்லாம இருக்காங்க, கட்சி ரீதியான பதவிகள்ல மட்டும். ஸோ எம்பி சீட் அப்படின்றத வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் பவர்ஃபுல்லான சீட் அப்படின்றதுனால எம்பியா வந்துட்டு நான் இருந்துக்கிறேன் நீ இருந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இப்ப சீனியாரிட்டி ரேஸ்ல குதிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால எடப்பாடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, டேய் இன்னும் ரெண்டு சீட்டே உறுதி பண்ணலடா, அது உறுதி பண்ணாத சீட்டுக்கு எனக்கு தான் உனக்கு தான் அப்படின்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு பேசாம சீட்டை உறுதி பண்ணாமையே விட்டுறலாமா அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்திருக்காப்ல அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் நம்ம இப்ப கஷ்டப்பட்டு எங்கேயாவது இருந்து ஒரு எம்எல்ஏவை வாங்கி நம்ம சீட்டை வந்துட்டு ரெடி பண்ணி வைக்கிறோம் அப்படின்னாலும் அது எனக்கு தான் உனக்கு தான் அப்படின்னு சொல்லி கட்சிக்குள்ள வந்துட்டு ஒரு பூகம்பம் வெடிக்கும். இன்னொன்னு பாமக சைடு போனாலும் பாஜக சைடு போனாலும் அவங்க வைக்கக்கூடிய டிமாண்ட் வந்துட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு ஆதரவு தரேன், ஆனா எம்பி நாங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம எஃபர்ட்டை போடாட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல திமுக அதிமுகன்னு சொல்லி ரெண்டு கட்சிகளும் குழப்பத்துல இருக்கும்போது கூட்டணி கட்சிகள் குஷியா இருக்காங்க, இந்த டைம் நமக்கு எம்பி சீட் கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லி அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? திமுக கமலுக்கு எம்பி சீட் கொடுக்கறது கரெக்டா இல்ல வைகோக்கு கொடுக்கறது கரெக்டா? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, politics ஆ இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். டாடா, பை பை.